போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் kanni rasi நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. இந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோள்களினுடைய சாரம், இந்த கோள்களினுடைய நகர்தல், இதுதான் கோல்சார பலன் அப்படின்னு சொல்கிறோம். கோள்களினுடைய நகர்தலை வச்சு ஆங்கில மாதத்தில் ஒரு மாதத்தை கணக்கிட்டு, ஏன்னா ஆங்கில மாதம் ஒரு மாதம்னா தமிழில் ரெண்டு மாதம் வரும். நாம் பலன் சொல்வது ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்கு உண்டான பலன்களை பொது பலனாக kanni rasi நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து kanni rasi நண்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியான மாதம். பொருள் சார்ந்த முயற்சிகளெல்லாம் அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்தில் சுப செய்திகள், மங்களகரமான செய்திகள், மங்களகரமான நிகழ்வுகளெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நாளாக திருமணத்துக்கு முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அற்புதமாக இருக்குது kanni rasi நண்பர்களுக்கு. அதே போல் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு நல்ல முக்கியத்துவமும் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு செல்வாக்கும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. பொருள் வளர்ச்சி மட்டுமல்ல, உங்களுடைய வார்த்தைக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். பெண் நண்பர்களால் அனுகூலமான செய்திகளெல்லாம் உண்டு. மனைவியால் ஆதாயம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம். நண்பர்கள் மூலமாக ஒரு நன்மையான விஷயம், கூட்டு தொழிலிலே வளர்ச்சி, இறை வழிபாட்டால் இன்னும் மேன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய மாதம். இது ஒரு அற்புதமான மாதம். சிறு சிறு மன குழப்பங்கள் இருந்தாலும் இறைவனுடைய அனுகிரகம், உங்களுடைய தன்னம்பிக்கை என்ன செய்யும், ஒரு வளர்ச்சியை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். kanni rasi நண்பர்களுக்கு சிறிது காலங்களாகவே சிறு மனக்குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய முயற்சியும் ஒரு நற்பலன்களை கொடுக்குதுன்னு அர்த்தம். அற்புதமான மாதம் kanni rasi நண்பர்களுக்கு. விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, வெளியில் எங்காவது நம்ம பயணிக்கிறோம், பயணங்கள் வந்து பயணத்தில் இருக்கக்கூடியவங்க, வெளியில் உணவு எடுத்துக்கக்கூடியவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். உணவு கொஞ்சம் எனக்கு செரிமானம் ஆகாத மாதிரி இருக்குது, உணவில் எனக்கு கொஞ்சம் ஒவ்வாமை ஆகுது, இது போன்ற சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் ஏற்படும். இது யாருக்கு ஏற்படுது அதிகமாக?
வீட்டில் நான் சாப்பிட்றேங்க, வீட்டில் என்னுடைய உணவுகள் இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அது பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துறதில்லை. நாங்கள் வெளியில் தான் அதிகமாக பயணத்தில் இருக்கேன், வெளியில் பயணத்திலேயே இருக்கிறேன், சுட் என்னுடைய வேலை சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வேலையாக இருக்குது, என்னுடைய உணவெல்லாம் பெரும்பாலும் வெளியில் தான் நான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி நினைப்பவர்கள் உணவில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். செரிமான பிரச்சனைகளோ வயிறு சார்ந்த உபாதைகளோ சின்னதாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தைகளுக்காக சிறு சிறு பொருள் செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஆரோக்கியமான விஷயமும் கூட, வளர்ச்சிக்கான செலவுகளும் செய்யலாம் இந்த மாதத்தில். பொதுவாக வேலையில் ஒரு நல்ல அனுகூலம் இருக்குது. எதிரிகள் ஸ்தம்பிக்கக்கூடிய அற்புதமான மாதம். உங்களை கண்டு கொஞ்சம் யாராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஒதுங்கி தான் போவாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்த மாதமாக இருக்குது. இப்படி இறைவனுடைய அனுகிரகத்தோடு இந்த மாதத்தில் எல்லாம் நன்மையான விஷயமாகவே நடக்குது. ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வு தேவை. இதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு காணொளிகள் பேசுகின்ற பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், அந்த இறை வழிபாடும் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் அவசியம் அப்படின்னு சொல்கிறோம். தியானம் இல்லை, இறை வழிபாடு இல்லை, எனக்கு தான் நாள் நல்லா இருக்குதே, நேரம் நல்லா இருக்குதேன்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு சன நேரமும் உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நேரமாக தான் அமையும். ஆகையினால இறை அருள் பரிபூர்ணமாக நன்மையான விஷயங்களை செய்யட்டும். உங்களுடைய தியானம் உங்களுடைய உள் உணர்வை வலுப்படுத்தட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி இந்த மாதம் போலவே எல்லா மாதத்திலும் நன்மையான விஷயங்களை ஏற்படுத்தட்டும். நாம் பல காணொளிகள் தொடர்ந்து பேசுகிறோம். இறைவனுடைய அனுகிரகத்துக்காகவும் இந்த ஜோதிடத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காகவும் பல காணொளிகள் பேசுகிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் இறை வழிபாடு, தியானம் நன்மையான பலன்களை இன்னும் அதிகப்படுத்துங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, இன்னொரு காணொளியில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.